உள்ள வந்து அந்த எக்ஸ் வெளியில போயிருப்பாங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்குள்ள கம்பெனில இருந்து கால் வருது. ஏன்டா படிப்படியா சொன்னமே அந்த எக்ஸ் கிட்ட மறுபடியும் வச்சுக்காதன்னு, ஏன்டா மறுபடியும் அவளை கூப்பிட்டு பேசினேன், இப்ப அதை அவ எக்ஸ்ட்ரா கம்ப்ளைண்டா கொடுக்குறா, இனி அவ என்னென்ன பண்ண போறாளோ தெரியலங்கிறாப்புல ஆபீஸ்ல இருந்து கம்பெனில இருந்து இவனுக்கு போன் கால். இவர் வீட்டுக்கு கொஞ்சம் வெளியில அந்த தெருவுல தான் காரை நிப்பாட்டிட்டு பேசிட்டு இருக்கிறாப்ல. ஆனா அதே சமயம் இவரோட வீட்டுக்குள்ள இருந்து அந்த எக்ஸ் காரை ஓட்டிட்டு வெளியில வரத பார்த்தது இவருக்கு ஷாக் ஆகுது. நம்ம வீட்டுக்குள்ள இவளுக்கு என்ன வேலைன்னு, ஐயோ வீட்டுல பொண்டாட்டிக்கிட்ட என்னத்தை சொல்லி வச்சாலோன்னு, என்னத்தையாவது உளறி கொட்டிருப்பாளோன்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக எக்ஸியே ஃபாலோ பண்ணிட்டு இவர் பின்னாடி போயிட்டு இருக்கிறாப்ல. ஆனா ஒரு கட்டத்துல மிஸ் பண்ணிட்டாரு. எந்த பக்கம் போனான்னு தெரியல. நைட் ஆயிப்போச்சு. வீட்டுக்கு பதட்டத்தோடயே வராப்ல. என்ன சொல்லி வச்சிருக்கிறாளோ, பொண்டாட்டி எப்படி ரியாக்ட் பண்ண போறாளோன்னு. உள்ள வந்தா பொண்டாட்டி சோகமா உட்காந்துட்டு இருக்கிறா. போச்சு போ, எக்ஸி எல்லாத்தையும் சொல்லிட்டா போறோன்னு இவனுக்கு நினைப்பு. ஆனா வந்தவகிட்ட தான் பிரெக்னண்டா இருக்கிறேங்கிற அந்த விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம், கையில பிடிக்க முடியல, அழகா கட்டி பிடிச்சுக்கிறா. கூடவே நீ அந்த அண்டர் கிரவுண்ட் டோரை திறக்கிறக்க முயற்சி பண்ணதானேங்கிறதையும் கரெக்டா சொல்றாங்க. ஞாபகம் இருக்குல்ல, ரெண்டு பேரும் இந்த வீட்டை வாங்கணும்னு ஒரு மனதா முடிவு பண்ணி அந்த டோரை திறக்க வேணாம்னு ஒரு மனதா முடிவு பண்ணிருக்கிறோம். ரெண்டு பேரா இருந்தோம், ஏதோ தப்பு பண்ணிட்டு சரி பரவாயில்ல விடு.